ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் டெங்கு காய்ச்சல் பற்றியும் அது எதனால் ஏற்படுது, அதோட அறிகுறிகள் என்ன, அது எப்படி தடுக்கலாம் அப்படின்ற எல்லாத்தையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஸ்பான்சர் பண்ணுறது BuyMote அப்படின்ற ஆப்பு. கூகுள் ப்ளே ஸ்டோரில் போய் நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அந்த ஆப்புக்கும் மற்ற ஆப்புக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, இதில் வந்து ஃபார்ட்டி பர்சன்ட் வரையும் ப்ராடக்ட்டை வந்து நம்ம அமௌண்ட்டை வந்து சேவ் பண்ணலாம். இந்த ப்ராடக்ட்டை வாங்குனீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை அந்த ஆப்பில் ப்ராடக்ட்டை வாங்குங்க, அமௌண்ட்டை சேவ் பண்ணுங்கள். கோடைக்காலம் போயிடுச்சு, மழை காலம் வந்துடுச்சு, அதனால நிறைய காய்ச்சல் வரும். முக்கியமாக டெங்கு காய்ச்சல் அதிகமாக பரவும். டெங்கு காய்ச்சல் அப்படின்னா என்னென்னா, அது வந்து வைரஸ் கிருமி. அது எதனால் ஏற்படுது அப்படின்னா, கொசுக்கள், முக்கியமாக கொசுக்கள் மூலம் தான் பரவுது. அதுவும் பகலில் கடிக்கிற கொசுக்களாக தான் பரவுது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஸோ பகலில் கடிக்க விடாதீங்க. கொசுக்கள் எங்கெங்கே பரவுது அப்படின்னா, இந்த மூடாத அதை இது இருக்குல்ல, பிளாஸ்டிக் தொட்டி, பிளாஸ்டிக் டப்பா, சிரட்டை, அதனால தொட்டி, எந்த தொட்டி, அதாவது சிமெண்ட் தொட்டி, அதுக்கப்புறம் ஏதாவது யூஸ் பண்ணாத ரொம்ப நாள் யூஸ் பண்ணாத பொருள், அப்படி எல்லாத்துலேயும் தான் தண்ணி தேங்குறதுனால தான் கொசு வந்து உற்பத்தி ஆகுது. அதனால தான் முனிசிபாலிட்டிலேருந்து வந்தீங்கன்னா தொட்டி தண்ணியை வந்து ஏதாவது யூஸ் பண்ணாத தண்ணியை வந்து கீழே ஊற்றிடுவாங்க. அதுக்கு நம்மளே வந்து நம்ம வீட்டில் ஏதாவது தே நம்ம தேங்கி இருந்துச்சுன்னா அந்த பொருளை அது ஊற்றிடுங்க. டெங்கு அறிகுறி அப்படின்னா நம்ம அலர்ஜி அந்த மாதிரி இருக்கும், வாந்தி வரும், குமட்டல் வரும். முக்கியமாக இது வந்து என்ன காய்ச்சல்னு சொல்கிறாங்கன்னா முடக்கு காய்ச்சல்னு சொல்கிறாங்க. அதனால மூட்டு வலி, தசை வலியை வந்து அதிகமாக ஏற்படுத்துது. கடுமையான க த தலைவலி, க கண்களுக்கு பின்னால் வலி, இப்படி நிறைய அறிகுறி வந்து நம்மளுக்கு டெங்கு காய்ச்சலில் வருது. ஸோ அதெல்லாம் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. முக்கிய ஆபத்தான அறிகுறி அப்படின்னா ரத்த தட்ட தட்டணுக்களை வந்து ரொம்ப கம்மி பண்ணிடுது, லோ ப்ரெஷர் ஆக்கிடுது, ரத்த கசிவை வந்து உடம்புக்குள்ளேருந்து உண்டாக்குது. அது அதுதான் முக்கியமான ஆபத்தான அறிகுறியாக நம்ம வந்து சொல்கிறாங்க. ரெண்டு நாள் விட்டு விட்டு காய்ச்சல் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டல் போய் என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செக் பண்ணிடுங்க, ரொம்ப நல்லது. ஏழு நாளில் வந்து காய்ச்சல் சரியாயிடும். அப்படி அந்த சோர்வு, உடல் வலி அப்படி வந்து சரியாக கண்டிப்பாக ரெண்டு வாரம் கண்டிப்பாக ஆகும். அப்படி சரியாகலைன்னா நீங்கள் கண்டிப்பாக சொன்ன மாதிரி ஹாஸ்பிட்டல் உடனே போயிருங்க. த எப்படி கொசு ஒழிக்கலாம் அப்படின்னா, வீட்டை சுற்றி நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி சிமெண்ட் தொட்டி, ஓ ஓடு, சிரட்டை, பிளாஸ்டிக் டப்பா, இப்படி நிறைய இடத்துல உள்ள த தண்ணி வந்து தேங்காம பார்த்துக்கோங்க. இல்லாட்டி அதை யூஸே பண்ணாதீங்க. அந்த மாதிரி ப்ராடக்டை வந்து தூக்கி எறிஞ்சிருங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது என்னென்ன முறைன்னா, நம்ம அந்த தண்ணியில் வந்து கொசு இந்த வலை, அதுக்கப்புறம் கொசு பத்தி, மேட்டு, க்ரீமு, இந்த மாதிரி ஸ்ப்ரே இதெல்லாம் யூஸ் பண்ணி நம்ம வந்து கொசு வந்து வராமல் பார்த்துக்கலாம். மூணாவது முறை அப்படி இது என்னென்னா, வேப்பிலை, நொச்சி, அரளி, முடக்கத்தான் அப்படின்ற மூலிகையெல்லாம் நீங்கள் இது பண்ணி நல்லா தீ போட்டு கொளுத்தி புகை மூட்டை ஏற்படுத்தினா கொசு வந்து வராது. ஏதாவது அறிகுறி இருந்துச்சுன்னா பப்பாளி இலைச்சாறு, மலைவேம்புச்சாறு, நிலவேம்புச்சாறு குடிச்சிங்கன்னா கண்டிப்பாக அது வந்து அந்த வைரஸ் வந்து கட்டுப்படுத்தும். முக்கியமாக பப்பாளி இலைச்சாறு வந்து ரத்த தட்டு அணுக்கள் வந்து அதிகரிக்கும்னு வந்து சித்த மருத்துவர்கள் சொல்கிறாங்க. நிலவேம்பு குடிநீர் வந்து வைரஸ் அழிச்சு காய்ச்சலையும் குணப்படுத்துதான். முக்கியமாக நீங்கள் ஜிஹெச் போனீங்கன்னா, டெங்கு காய்ச்சல் ஜிஹெச் போனீங்கன்னா கண்டிப்பாக தண்ணி நிறையா குடிங்கன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா குடிக்க குடிக்க அந்த வைரஸ் கிருமி வந்து யூரினில் போயிடும். அதனால தண்ணி எவ்வளோ எவ்வளோ குடிக்கணுமோ அவ்வளோ எவ்வளோ காய்ச்சலே வராது. கொசு ஒழிப்போம், டெங்குவை தடுப்போம். ரொம்ப நன்றி இந்த வீடியோ பார்த்ததுக்கு. Thanks for வாட்சிங். இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக நம்ம மீட் பண்ணலாம். அது வரைக்கும் நம்ம இந்த வீடியோ பார்த்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் பாய் பாய்.